போடுறேன். சிரிச்சிட்டேனா? நான் சிரிக்கிறதுக்கு சொல்லலையே, சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன். வசா ஹாய் ஷாக்கா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டம் தட்டி பேசுற மாதிரி பேசாதீங்க கிருஷ்ணகுமார், எனக்கு பிடிக்காது. நீங்க தான் உண்மையான பாடகி அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் தான் பாட தெரியும். அம்மா பூமா விஜி பாலா வாங்க வாங்க. வசா சுஜாமா ஹாய் சொல்றாங்க. ஷா சிஸ்டர் ஹாய்டா வசா சொல்றாங்க. ம் ஹாய் ஷாக்கா சொல்றாங்க வசா. ரகசியா ஹாய் மக்களே, ஹாய் சொல்லி சாட்ல ஜாயின் பண்ணிக்கோங்க மக்களே. இது cat channel, லைக் பண்ணுங்க, சாட்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. பாலா என் மீனா சிஸ் போட்டோ புதுசா இருக்கு. என் போட்டோ தான் நல்லா இருக்கா? ஹாய் பாலா ப்ரோ வணக்கம் சொல்றாங்க சா சிஸ்டர். என் போட்டோ நல்லா இருக்கா? மீனுமா சாப்பிட்டீங்களா? ஹார்ட்டு
எதுல உன் போட்டோ இருக்கு?
பாலா கேக்குறாரு.
நீ போன சின்ன பையன் உங்க வாசல்
ஏய் வாய் டார்லிங், ஏன் நனைஞ்சிட்டியா? ஹாய் சொல்லு எல்லாருக்கும், இங்க வா. ஹாய் சொல்லு, அம்மாக்கு ஹாய் சொல்லு, ஷாமாக்கு ஹாய் சொல்லு, ரகசிய அக்காக்கு ஹாய் சொல்லு.
உன் பையனை எதுவும் சாப்பிட சொல்லுவாங்க.
சொல்லு பொண்ணே, தங்க பொண்ணே. சரி உள்ள போறியா? போ போ, உள்ள போயிட்டா. சுஜாமான டான்ஸ் ஆடுறான் முசா. ஹாய் ஷா சிஸ்டர் சிரிக்கிறாரு. சாப்பிட்டாச்சா பாலா கேக்குறாங்க. ஹாய் சைலண்ட்டுக்கு ஹார்ட் கொடுக்குறாங்க சுஜா டார்லிங். என்னம்மா? ஐயா ஐயா வணக்கம் சொல்றாள். யாருக்கு வணக்கம்? ம் யாருக்குமா வணக்கம்? நாட்டு மாட்டிக்கிச்சு காலைல. யாருக்கு வணக்கம்? ஐயோ போடி ரவுடி. சரி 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 உட்கார் உட்கார் உட்காச்சு உட்காச்சு உட்காச்சு. சரி உக்காரே உட்காரு உட்காரு. எங்க போற? சோறு வேணுமா? சரி தரேன். முடியும். ம் சரி வா. ம் ஏமா ஏமா.
டப்பாக்குள்ளே தலையை விட்டு தின்னுவ. ம், ஆடி பண்ணேன். பாலா இன்னும் சாப்பிடல. ரகசியா வசா வாடா, எங்க போன? சுஜாமா ஷாமா புரியலன்னு சொன்னேன். Ragasiya welcome Vijay Bala bro. Viji இல்ல, அது விஜேவா? ஹாய் சுஜா சிஸ்டர் சொல்றாங்க. சா சிஸ்டர் மெசேஜ் அழிச்சிட்டாங்க. பாலா ஹாய் ரகா சிஸ்டர் சொல்றாங்க. கேட் குட்டி வணக்கம் சொல்றாரு. ரகசியா வணக்கம் பாலா சகோ சொல்றாங்க. எஸ் எஸ் பாப்லாமா சார்ஜ் போட்டேன், பட் பின் ஒழுங்கா சொருகல. After waste, half an hour waste. Bala எனக்கு தான் வணக்கம் சொல்றாங்க. Okay okay. Suja sister நீங்க தான் பாப்பாவை கேட்டீங்கன்னு நினைச்சேன் சிஸ்டர். பாலா ஏன் கத்துறா? அவ அப்படிதான் கத்துவா, அதுக்குதான் அவ பேர் வாயாடி. 5 பாயிண்ட்ஸ் இருந்துச்சு, 2 பாயிண்ட் வந்துச்சு, அதான் போயிட்டேன். சுஜா சிஸ்டர் மீனுமா உங்களை காணோம். இதோ இதுதான் என் போட்டோ, இதுதான் பழைய போட்டோ, சின்ன வயசுல எடுத்தது. அட பாவி பயலே, சேம் இஷ்யூ எனக்கும் நடந்திருக்கு. சா சிஸ்டர் எங்க புலிக்கு பசி வந்துடுச்சு, சாரி புள்ளைக்கு. நீங்க துண்ணிட்டீங்களா மீனா சிஸ்டர்? நான் சாப்பிட்டேன்ப்பா. அக்கா தம்பி சேம் ஃபீலிங். சா சிஸ்டர் அப்படியா பாப்லாமா? அந்த பரமபிதா நம்மள இன்னும் பார்க்கல. சுஜா சிஸ்டர் சாமா மதியம் உங்க லைவ் வந்தேன், அப்படியே தூங்கிட்டேன் போல. வசா இது எதுக்குடா சொல்ற? அவனுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கு அதான் சொல்றான்.